டிப்ஸ் மாதிரி தான் இன்னையோட வீடியோ வந்து இருந்ததுல்ல. மூணாவதா பூச்சி பிடிச்ச கத்திரிக்காய் இலைகள் எல்லாம் நீக்கி, அதே மாதிரி கொடியில இந்த மாதிரி இலைகள்லாம் இருந்தா நம்ம வந்து தண்ணி ஊத்துற நேரத்தோட சேர்த்து இதையும் கட் பண்ணிடணும். இப்போ உங்க கூட நான் இந்த வேலையை செய்யறதுக்கு முன்னாடியே தண்ணி ஊத்துனேன். அப்போ வந்து எனக்கு கிட்டத்தட்ட கால் கிலோ இரநூறு கேலரி வந்து குறைஞ்சிருக்கு. மெஹந்தி போட்ட மாதிரி இதை காட்டுங்க, மெஹந்தி போட்ட மாதிரி இருக்கு பாருங்க, புள்ளி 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 புள்ளியா. அதுல அவ்வளோ எறும்பு வேற. உடனே வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் சொன்னாங்க, கீழாநெல்லியெல்லாம் நீங்க வீட்ஸுன்னு சொல்றீங்களேக்கா அப்படின்னு. முள் இருக்கு, முள் இருந்தாலே முள்ளு கத்திரிக்கான்னு நம்ம சொல்லிட முடியாது. இதுல வந்து நான் நிறையா செவ்வந்தி வந்து கட்டிங்ஸ் போட்டேன். நானே நான் வந்து செவ்வந்தி கட்டிங்ஸ்ல வளர்ப்பேன். காட்டுங்க, தேவையில்லாத இலை சக்கர்ஸ் எல்லாம் கட் பண்ணுவோம். இது எவ்வளோ அடர்த்தியா இருக்கு பாருங்க. ஆனா வந்து நம்ம அதுல இருந்து பாத்தீங்களா கருப்பு பூச்சி, அதே மாதிரி இதுலயும் இருக்கு. Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. இன்னைக்கு வந்து நம்ம மாடி தோட்டத்துல குட்டி குட்டியா ஒரு சில்லற வேலை தான் பார்க்க போறோங்க. அதாவது தினசரி மாடி தோட்டத்துல டீட்டெயில்டா மண் கலவெல்லாம் செஞ்சு வீடியோ போடுவோம் பார்த்தீங்களா. இன்னைக்கு வந்து அந்த விதத்துல குட்டி குட்டி வேலைகள் செஞ்சா மாடி தோட்டம் வந்து பச்சை பசேல்னு பசுமையா இருக்கும், நிறைய அறுவடை எடுக்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்களேன், அது தயிர் பாக்கெட் இருக்கும்ல, அந்த தயிர் பாக்கெட்டை மூணு நாள் அப்படியே வெளியே போட்டு வச்சிடுறது. அது அப்படியே புளிக்கும். புளிச்சதும் அதை மோர் மாதிரி கரைச்சி எடுத்துட்டு வந்திருக்கிறோம். எடுத்துட்டு வந்து மாடியில வச்சு ஒரு மணி நேரம் கூட ஆகல, அதுக்குள்ள காக்கா வந்து வாய் வைக்குது, எறும்பு விழுந்துருச்சு, இந்த மாதிரிலாம் வந்து நடந்துட்டு இருக்கு. இது எதுக்கு அப்படின்னா மிளகா அறுவடையை நம்ம எடுக்கிறது கிடையாது. சுத்தமா நம்ம மிளகா அறுவடையை எடுக்கிறது இல்லை. அந்த மிளகா செடிலாம் இலை சுருட்டனால பாதிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு மேல வந்து நம்ம இப்போ ஒண்ணு ஒண்ணா தெளிச்சு பராமரிப்போம். ஃபர்ஸ்ட் இது பாருங்க, எவ்வளவு உயரமா இருக்கு பாருங்க அந்த செடி. இதுக்கெல்லாம் நல்ல மண் கலவை தயார் பண்ணி தான் வச்சிருப்போம். இதோண்டு இருக்கு. ஸ்ப்ரே பாட்டிலில் போட்டு பண்ணலையா அப்படின்னு கேள்வி வருது. ஸ்ப்ரே பாட்டிலெல்லாம் நான் போடலைங்க. இது வந்து ஸ்ப்ரே பாட்டிலில் போடணுன்னா நல்லா வந்து வடிகட்டணும். அந்த மாதிரிலாம் வடிகட்டுறதுக்கு எனக்கு வடிகட்டிலாம் இல்லை. இந்த மாதிரி முக்கி கூட நம்ம எடுத்துடலாம். அதே மாதிரி பக்கத்தில் ஒன்று இருக்குது பாருங்க, இது ரொம்ப பாதிக்கப்பட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். இப்படி புளிக்குது இல்லை, இந்த பக்கம் வாங்க, இதோ ஒன்று இருக்குது பாருங்க, புளிச்சு இது வந்து தெளிவாகுது பாருங்க. அந்த மிளகாய் இலை, அதாவது அதுவே தெளிவாக்கிக்க பாக்குது. மேபி நான் கிள்ளி விட்டுருக்கலாம். இது பக்கத்துலேயும் ஒன்று இருக்குது, நல்லா தான் இருக்குது, இருந்தாலும் இதில் தெளிப்போம். இது ரொம்ப புளிக்கும் போது இதில் ஒரு பாக்டீரியா வரும் போல இருக்கு. அந்த பாக்டீரியா என்ன பண்ணுது, இந்த இலை சுருட்டலுக்கு வந்து ஒரு நல்ல இதுவாக இருக்கும் போல இருக்கு. எல்லாமே இலை சுருட்டல். இங்கே பாரு, இதெல்லாம் மோசமா, இது லைட்டாக தெளிவாக இருக்கு. இப்படி இப்படி மேலே எல்லாம் தெளிப்போம். இது தெளிச்சு அப்படியே இருக்கணும். இது பாருங்க, இது பக்கத்துல ஒன் டைம் பண்ணி பார்க்கணும் நம்ம, அதுக்கப்புறம் ரிசல்ட் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், திருப்பியும் ஒரு மூணு நாளோ இல்லைன்னா நாலு நாள் கழிச்சு பண்ணலாம். சிலதெல்லாம் காஞ்சே காயுது மழை இல்லாமல். இதுக்கு வேப்ப எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒரு மூணு சொட்டு எடுத்துட்டு அந்த மூணு சொட்டு கூட ஒரு துளி டெட்டால் அதை வந்து கலந்து ஸ்ப்ரேயர் பாட்டிலில் நல்லா வந்துட்டு நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். மழை இருக்கும்போது அந்த மாதிரி செஞ்சால் எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ அந்த வேப்ப எண்ணெயை வந்து நம்ம தெளிக்கலாம் அந்த இலை சுருட்டலுக்கு. ஆனால் மழை தேவை. மழை இருக்கும்போது அதை பண்ணால் மட்டும்தான் இது வந்து தெளிவடையும். பக்கத்தில் காமிங்க அதோ. அதனால் நான் பயந்துக்கிட்டு இந்த மோரையே தெளிக்கிறேன். இதெல்லாம் பாருங்க, இப்படி நம்ம சும்மா பண்ணி விடலாம். கீழே தலை இது பாருங்க, இது பாருங்க, இதுலலாம் எவ்வளோ வீட்ஸ் இருக்கு. இதை எடுத்தாலே இது நல்லா இருக்கும். வீட்ஸை எடுக்கிறதே பெரிய பிரச்சனையா இருக்கு. வீட்ஸில் வந்து கீழாநெல்லின்னு ஒரு செடி வளருது நிறைய என் தோட்டத்தில். உடனே அது வந்து வீட்ஸுன்னு நான் சொன்னேன். நம்மளுக்கு தேவையில்லாத செடிகளெல்லாம் நம்ம வீட்ஸுன்னு தானே சொல்லுவோம். உடனே வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் சொன்னாங்க, கீழாநெல்லியெல்லாம் நீங்கள் வீட்ஸுன்னு சொல்கிறீங்களேக்கா அப்படின்னு. மிச்சம் மீதி இருக்காது, இந்த செவந்தம்பட்டி கத்திரியில தெளிப்போம். இங்கே பாருங்க, மோரை நம்ம எந்த செடி மேலே வேணாலும் தெளிக்கலாம். எக்ஸஸாக இருந்ததுன்னா அது வந்து நல்லா வளரும். திக்கா தெளிக்கிறேனே அப்படின்னு யோசிக்காதீங்க. திக்கா தெளிச்சாதான் கொஞ்சமாவது இலையில நிற்கிது. வேற அங்கே ரெண்டு மிளகா செடி இருந்தது, வாங்க அங்கே போகலாம். இப்போ இங்கே முள் இருக்கு, பார்த்து வாங்க. முள் டிசம்பர் நல்லா கோடு போட்டு வைக்க போகுது. இதோ ரெண்டு இருக்கு பாருங்க. இதெல்லாம் மோசமாயிடுச்சு, எப்படின்னே தெரில. இதை பாருங்க, இப்படி கழுவி கழுவி தான் ஊற்றணும். ஒரு பெரிய பக்கெட்டில் வச்சு இந்த மிளகா செடியெல்லாம் நல்லா குளிப்பாட்டிடணும். பக்கத்தில் பாருங்க, காஞ்சே போச்சு. அதெல்லாம் நிறைய அறுவடை கொடுத்தது, அது காஞ்சு போச்சு. வேர்கிட்ட போகும்போது இந்த மிளகா செடி பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு. இருந்தாலும் இதுக்கு தெளிக்கலாம் நம்ம. இந்த கத்திரிக்காவை தான் நான் மாற்றி வைக்கலான்னு நினச்சேன், வரி கத்திரிக்காய் பக்கத்தில். ஆனால் என்ன ஆச்சுன்னா ஒரே மஞ்சள் கலர் பூச்சி நோய். பார்ப்போம், இது எஃபெக்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேற எங்கே இருக்கு? முடிஞ்ச அந்த கருவேப்பிலைக்குன்னு தெரிப்போம். கருவேப்பிலையும் நல்லா ஓங்கி வளரட்டும். அவ்வளோதான். இங்கே பாருங்க, காலி. ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு மூணு நாள் முன்னாடியே தயிர் பாக்கெட், பத்து ரூபா தயிர் பாக்கெட்டை வாங்கி போட்டு வச்சிடணும். ஒரு வாரம் கூட ஆகட்டும், புளிச்சுக்கிட்டே கிடக்கட்டும். அதுக்கப்புறமா அதை ஆற்றி எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி தெளிச்சோம் அப்படின்னா பத்து ரூபா ஸ்பெண்ட் பண்ணால் போதும். ஒரு பத்து மிளகாய் செடி அந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு நிறையா வந்து நம்மளுக்கு அறுவடை கிடைக்கும்.
இதுல கத்திரிக்காய் விதை போட்டோங்க. என்ன விதைன்னு எனக்கு மறந்து போச்சு. ஆனா மூணு செடி முளைச்சுது, நல்லா ஆரோக்கியமா முளைச்சுது. ரெண்டு வச்சு பூ பூக்குது. இது ஒரு nine into nine into nine into nine inch தொட்டி. அதனால இதுல கத்திரிக்காவை நான் வைக்க வேணாம்னு நினைக்கிறேன். அதை வந்து நான் பிடுங்குறேன். அதுல வீட்ஸ் வேற. இது பாருங்களேன், பிடுங்கிட்டேன்னா இந்த வீட்ஸ் அப்படி எடுத்துருவோம். இப்ப பாருங்க, இதுல முள் இருக்கு. முள் இருந்தாலே முள்ளு கத்திரிக்காய்ன்னு நம்ம சொல்லிட முடியாது. வேங்கேரி கத்திரிக்காயில கூட ஒன்று ரெண்டு முள்ளுலாம் வருது. அது எப்படின்னு நம்மளுக்கு தெரியல. அப்படியே வாங்கலாம், அப்படி வாங்க, அப்படி வாங்க. இந்த ஒரு பெரிய தொட்டி, இதுல நான் வேலை பார்க்கும்போது உங்களுக்கு ஷேர் பண்ணல. நிறையா மாட்டுச்சாணம் போட்டு அதுக்கு மேலே மண் போட்டு பாதிக்கு பாதி எல்லாம் போட்டேங்க. போட்டு ஒரு நாலஞ்சு நாள் இருக்கும். பீட்ரூட் விதை போட்டேன். சில சமயம் நம்மளை விதை விற்கிறவங்க ஏமாத்திடுறாங்க. இந்த பரங்கிப்பேட்டை சந்தையிலேயே ஒரு பாட்டி ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க வந்து என்னை ஏமாத்திட்டாங்க. அந்த விதை வந்து முளைக்கல. பீட்ரூட்டும் போட்டால் முளைக்கல, புடலங்காய் போட்டால் முளைக்கல, முள்ளங்கியும் முளைக்கலைங்க. ஆனால் இதில் கருப்பாக அந்த மக்கி வருது பார்த்தீங்களா? இதெல்லாம் நான் போட்ட மாட்டு சாணம் தான். எப்படி மக்கி வருது பாருங்க. ஸோ இது வந்து இந்த கத்திரிக்காய்க்கு உதவும். இந்த கத்திரிக்காய் செடி என்னன்னே தெரிலல, இது நல்லா வளர்றதுக்கு உதவும். பள்ளமாக இருக்கா இதை பாருங்க. இதை வச்சு மண்ணை தள்ளுவோம். இதே மாதிரி இன்னும் நாலு தொட்டி, ஒரு புடலங்காய் விதை கூட முளைக்கல. மழை பெஞ்சா முளைச்சிருக்குமா என்னன்னு தெரில, ஆனால் முளைக்கல. இப்போ இதில் இது நல்லா வளரட்டும். கத்திரிக்காய் தொட்டிக்கு ஒரு செடிக்கு ஒரு பெரிய தொட்டி வச்சுருக்கோம். அதே மாதிரி இது பாருங்க, இதில் தான் நான் புடலங்காய் விதை வச்சேன். இது வந்து முளைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்களேன், லைட்டாக முளைச்சிருக்கு பாருங்க. ஸோ இதில் வந்து வந்துருது, ஒரு விதை வந்திருக்கு. இதில் வந்து நம்ம நல்லா பள்ளம் கிள்ளிட்டு மிளகா நாற்று வைப்போம். மண்புழு உரமே உருவாயிட்டு இருக்கு போல இருக்கு. பரங்கிப்பேட்டை சந்தையில வாங்கிட்டு வந்த மிளகாய் நாற்றுகள் தாங்க இது. இருபத்தஞ்சு ரூபா இல்லை ஐம்பது ரூபான்னு சொல்லி கொடுத்தாங்க. ஐம்பது நாற்றுகள் இருந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். உடனே நம்மளால பாட்டிங் ரெடி பண்ணி வைக்க முடியாதுல்ல, அதனால நம்ம அப்படி அப்படியே வச்சது. சின்னதாக கொடுத்தாங்க. எவ்வளோ பெருசு இருக்கு பார்த்தீங்களா? இப்போ வந்துட்டு நம்ம இதை நல்லா வளர்ந்துருக்கிறத எடுப்போம். இதெல்லாம் காஞ்சி போச்சு பாருங்க. ஒரு சில நாத்தெல்லாம் இவ்வளோ பெரிய க்ரோ பேக் இருக்கே, அதுலயே வளரட்டும், அதை ஏன் பிடுங்குறீங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இந்த க்ரோ பேக்ல ரொம்ப நாளா நிறைய அறுவடை வந்து எடுத்தாச்சுங்க. அதுலலாம் வைக்கக்கூடாது. இந்த கோவக்காய் தள்ளிப்போ. மாட்டு சாணம் போட்டு போட்டு தான் ஒவ்வொரு முறையும் நம்ம அறுவடை பண்ணணும். பாருங்க, மூணு நாள் அஞ்சா, இதில் இன்னொன்று எடுப்போம். ஆறு. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ வைக்க முடியுமோ வைப்போம். ஏழு, எட்டு. ஸோ எட்டு எடுத்திருக்கேன்னா திருப்பியும் வந்து இது நல்லா பெருசாகட்டும். அது வரைக்கும் இங்கே பாருங்க, இதை நம்ம எல்லாத்தையும் ஒவ்வொரு தொட்டியில் மண்கலவை கலந்தன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதில் போய் ரெண்டு ரெண்டாக வைப்போம். ஏன்னா அதெல்லாம் பெரிய பெரிய தொட்டி. வாங்க, ஃபர்ஸ்ட் இது எனக்கு வந்து ஞாபகம் இருக்கும்ல, நான் இதில் விதை போட்டது. ஆனால் விதை வந்து முளைக்கல, அதுதான் இப்போ பிரச்சனை. மாட்டு சாணம்லாம் சுற்றியும் போட்டிருக்கேன் பாருங்க. புடலங்காய் வந்து நல்லா வரணும் அப்படின்னு ஆசை, ஆனால் வரல. அடுத்தது வந்து சாமந்தி விதை போட்டேன். இங்கே வாங்க, இது ஏதோ அந்த அம்மா பேக்கெட்ல இருந்ததை கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன், சரியாவே வரல. பேக்கெட்லலாம் கலர் கலராக படம் போட்டு விதைகள் இருக்கும். சரி, சாமந்தி விதையிலேருந்து வளர்க்கலாமேன்னு ஆசைப்பட்டு வாங்கிட்டு வந்து போட்டா வரல. ஆக்சுவலி எனக்கு சந்தையில இருந்து சாமந்தி நாற்றுகள் வாங்கிட்டு வந்து வச்சே வந்துச்சு. நான் போய் எதுக்கு விதை வாங்கினேன்னு எனக்கும் தெரில, யாருக்கும் தெரில. ஆசை யாரை விட்டுது, எல்லாம் ஆசை தான். இப்போ பாருங்க, இங்கே பாருங்க, இதில் வந்து நம்ம வச்சிருக்கிறோம். இன்னும் எத்தனை இருக்குன்னா நாலு இருக்கு. இங்கே கூட ஒரு க்ரோ பேக் இருக்கு, இங்கே கூட ஒரு தொட்டி இருக்கு. இதெல்லாம் காலி தாங்க. ஆனால் வந்துட்டு நம்ம எதுல மாட்டுச்சாணம் போட்டோமோ அதில் தான் இதை வைக்கணும்னு நான் நினைக்கிறேன். அப்போதானே இது ஃபியூச்சரில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வளரும். இதில் சாமந்தி வச்சா அங்கே புடலங்காய் வளருது. வேற எதுல எங்கேயும் வச்சனே நான்? ஒன்றுல கத்திரிக்காய் வச்சுட்டேன். இதோ இதில் வாங்க, இதுல என்ன கதை அப்படின்னா, இங்கே பாருங்க, உடஞ்சிச்சு கிளை. ஒரு வெண்டைக்காய் செடி வளர்த்தோம், வளர்ந்து நல்லா உயரமா போச்சு. அறுவடையெல்லாம் எதுவுமே கொடுக்கல. மாவு பூச்சி தொல்லை வந்து இறந்துடுச்சு. அதை நான் பிடுங்கி காய வச்சு எரிச்சிட்டேன். சரி, இப்போ இதில் நம்ம மிளகா வைப்போம். வச்சுட்டோம். இன்னும் இந்த ரெண்டு தான் இருக்கு. இந்த ரெண்டை எதில் வைக்கலாம்? இதோ இருக்கு பாருங்க, இது கூட காலி தொட்டி தான். இதோ இது கருவேப்பிள்ளை வந்து அண்டி கிடக்கு. ஆனால் இதை என்னால் தோண்ட முடியல. மீதி ரெண்டு மட்டும் இருக்கு பார்த்தீங்களா. இதில் வந்து நான் நிறையா செவ்வந்தி வந்து கட்டிங்ஸ் போட்டேன் நானே. நான் வந்து செவ்வந்தி கட்டிங்ஸில் வளர்ப்பேன். காட்டுங்க, இது என்ன இது? மாட்டு சாணம் தான். இது என்ன ஆச்சுன்னா ஒன்று தான் நிற்கிது, மீதிலாம் வரல. ஒரு தடவை கட்டிங்ஸ் நம்ம போடுறோம் வரல அப்படின்னு சொன்னதும் தோல்வி அடைஞ்சிடக்கூடாது. இங்கே பாருங்க, இதில் மாட்டு சாணம் இருக்குது. மண்கலவை தயார் பண்ணி வச்சது தான். தொடர்ந்து அதை செஞ்சுட்டே இருக்கும்போது நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். இப்படி அழுத்துனா இது ஷேக் ஆகாமல் இருக்கும். ஸோ வந்து நம்ம இன்னைக்கு கத்திரிக்காய், மிளகா இதெல்லாம் வந்து மாற்றி வச்சோம். இந்த கத்திரிக்காயில வித்தியாச வித்தியாசமாக பூச்சிகள்லாம் வருது. அதை வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இதுதான் நான் அந்த மூணு கத்திரிக்காய்ன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதில் ஒன்று. இது நல்லா பூ பூத்து பிஞ்சே பிடிச்சிருக்கு. இது என்ன கத்திரிக்கான்னு வளர்ந்த அப்புறம் ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணேன். இது ஒரு பக்கெட்டில் இருக்குது, இருபத்தஞ்சு லிட்டர் பக்கெட்டில். இதில் பிரச்சனை பாருங்க, நல்ல மழை வந்து பெய்யணும். இது பாருங்க மோசமா, இதெல்லாம் வந்து நம்ம நீக்கணும். இது பாருங்க, இல்லைன்னா செடி ஃபுல்லாக பரவிடும். பார்த்துக்கிட்டே இருந்து நீக்கிக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி சக்கர்ஸையும் நீக்கணும். பாருங்க இவ்வளவும் பூச்சி. இது பாருங்க, சக்கர்ஸ்னா ஒரு கிளை நல்லா வளர்ந்து வந்துட்டு இருக்கும் போதே சைடில் அது இந்த மாதிரி வரும். அதெல்லாம் வந்து நம்ம எடுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு அடியில் இருக்க இலையெல்லாம் கட் பண்ணணும். இது இருக்கா, இது வந்து இப்போதைக்கு இப்போ போடுறேன், இப்படி பூச்சி பிடிச்சிருக்கு பறந்துருச்சுன்னு நினைப்பாங்க. இங்கே வந்து பாருங்களேன், இது ஒரு இது ஒரு கத்திரிக்காய் பாருங்களேன். இதுக்கு ஸ்டூல் தான் தேவைன்னு நினைக்கிறேன். இது என்னன்னா கண்ணா பின்னா கண்ணா பின்னான்னு இஷ்டத்துக்கும் கிளை விடுது. கிளை விட்டு காயும் வராது, ஒன்றும் வராது. அதை வந்து நம்ம சரி பண்ணணும். இப்போ ஃபர்ஸ்ட் இது எங்கேருந்து வருதுன்னு பார்ப்போம். ஒரே செடி தான் மூணு கிளை விட்டுருக்குங்க. இதில் வந்து நம்ம தேவையில்லாத இலை சக்கர்ஸ் எல்லாம் கட் பண்ணுவோம். இது எவ்வளோ அடர்த்தியாக இருக்குது பாருங்க. ஆனால் வந்து நம்ம அதுலேருந்து பார்த்தீங்களா கருப்பு பூச்சி, அதே மாதிரி இதுலேயும் இருக்குது, தேவையில்லாத சக்கர்ஸும் இருக்குது. இது சக்கர்ஸ் தான் நினைக்கிறேன், பார்ப்போம். இந்த பாருங்க, அதே மாதிரி இந்த கத்திரிக்காயில மஞ்சள் கலரில் கூட பூச்சி வரும். அதையும் நம்ம நீக்கணும். இல்லைன்னா நம்மளுக்கு கத்திரிக்காய் அறுவடை தோல்வி தான். இதுவே ஆடுது. இதுக்கு மேலே மேல் உரம் போடணும்னு நினைக்கிறேன். எவ்வளோ இதில் வேஸ்ட் வருது பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து நம்ம கார்டனிங்கில் தெரிஞ்சுக்கணும். அதனால தான் ஷேர் பண்ணுறேன். இங்கே பாருங்க, இதோ இதை கட் பண்ணணும், இதை கட் பண்ணணும், இதை சக்கர்ஸை கட் பண்ணணும். எல்லாமே பூச்சி, ஆல்மோஸ்ட் எல்லாமே இதில் பூச்சா இருக்குது. இப்படி கட் பண்ணிட்ட அப்புறம் இந்த இலையெல்லாம் கம்போஸ்டில் போட்டுறாதீங்க, முதலுக்கே மோசமாயிடும். இதில் வேணா நீங்கள் இதுக்கப்புறம் ஒரு லைட்டான வேப்ப எண்ணெயை தெளிச்சுட்டு விட்டுட்டிங்கன்னா சூப்பராக வளரும். இது எவ்வளோ அடர்த்தியாக இருந்தது, ஆ இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு. இதுலேயே அடியிலெல்லாம் வேற போய் கிளை விட்டு இது ஏதோ ஒரு வித்தியாசமான கத்திரிக்காவாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் ஒரு மாதிரி எடுத்ததும் பூச்சி பிடிக்குது. இந்த நாட்டு ரகம்லாம் வச்சதுமே பிரச்சனையில தான் இருக்கும், அப்புறமா கண்டிப்பாக காய்க்கும். ஸோ இது வந்து கிளியர் பண்ணியிருக்கோம். இது பாருங்க எவ்வளோ இதில் இந்த கத்திரிக்காய் இலையை வந்து நம்ம நீக்கியிருக்கோம். இதெல்லாம் கொண்டு போய் குப்பையில தான் போடணும், வேற வழியே கிடையாது. அதே மாதிரி இந்த கத்திரிக்காவை காட்டுங்க. இதுல ஏகப்பட்ட கீழாநெல்லி செடி. இங்க பாருங்க, அந்த அந்த செடியோட நிலைமையை பாருங்களேன், அந்த கத்திரிக்காய் செடியை. இதை என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்படிதான் கட் பண்ணணும். கட் பண்ணிட்டு ஏதாவது தலைதான் பார்ப்போம். இது பாருங்க, இதுவும் ரொம்ப மோசமாக தான் இருக்கு. குச்சி மட்டும் விட்டா கண்டிப்பா தலையாது, அது வேஸ்ட்டுன்னு தான் நினைக்கிறேன்.
டிப்ஸ் மாதிரி தான் இன்னையோட வீடியோ வந்து இருந்ததுல்ல. நல்லா புளிச்ச முரட்டு வந்து நம்ம தெளித்தோம். அதுக்கப்புறமா விதைகளுக்கு ரெடி பண்ணின தொட்டி வந்து விதை முளைக்கலைன்னா நல்லா வளர்ந்த நாற்றுகள் இருக்கு பார்த்தீங்களா, அதை கொண்டு போய் நடவு பண்ணோம். மூணாவதா ஆஹ் பூச்சி பிடிச்ச கத்திரிக்காய் இலைகள் எல்லாம் நீக்கி குப்பையில தான் போடணும். இல்லைன்னா நல்லா எரியிற நெருப்புல போட்டு எரிச்சிடணும். நான் இப்போ எரிப்பேன், அதுல வந்து அதை போட்டுருவேன். ஆஹ் நாலாவதா இது பாருங்க, இது என்னது, இது கொடிகள்லாம் வளர்ந்து வளர்ந்து காஞ்சு போயிருக்குங்க. அந்த காஞ்சு போனது தோட்டத்தையே வந்து செழுமையாவே காட்டாது, அசிங்கமா வைக்கும். இந்த பாருங்க, இதை இப்படி போட்டுருவேன். எனக்கு வந்து நான் தரையில தாங்க போட்டுருவேன், எனக்கு வேற வழி தெரியாது. அதை எடுத்துட்டு போய் சேகரிக்கிறதுக்கெல்லாம் எனக்கு வந்து இடம் கிடையாது. ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள்ல சென்னையில் அடிக்கிற வெயில்ல என்ன பண்ணும், அது காஞ்சி ஒரு வழி ஆயிடும். அப்புறமா நான் என்ன பண்ணுவேன், அதை எடுத்து எரிச்சிருவேன். அதே மாதிரி கொடியில இந்த மாதிரி இலைகள்லாம் இருந்தா நம்ம வந்து தண்ணி ஊத்துற நேரத்தோட சேர்த்து இதையும் கட் பண்ணிடணும். இப்போ இந்த வேலை நான் வந்து செஞ்சேன் பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடியே தண்ணி ஊத்துனேன். இதை காமிங்க. இப்போ உங்க கூட நான் இந்த வேலையை செய்யறதுக்கு முன்னாடியே தண்ணி ஊத்துனேன். அப்போ வந்து எனக்கு கிட்டத்தட்ட கால் கிலோ இரநூறு கேலரி வந்து குறைஞ்சிருக்கு. இரநூத்தி பன்னெண்டு கேலரி. நான் பாதி தான் ஊற்றிருக்கேனே, பாதின்னா ஊற்றவே இல்லை. ஏன்னா இவ்வளோ செடிகளுக்கு என்னால் அந்த மாதிரி ஊற்ற முடியல. ஒரு சில நாள் பாதி தான் ஊற்றுவேனே. அதே மாதிரி இந்த மஞ்சள் இலையெல்லாம் இருக்கு பாருங்க, இதெல்லாம் நீங்கள் நீக்குனீங்கன்னா உங்களுக்கு புது இலைகள் வரும். ஆஹ் காராமணி தான் ஸ்பெஷல் அப்படின்னு ஒருத்தர் என்ன சொன்னாங்க. காராமணி வந்து தேங்காய் போட்டு பொரியல் பண்ணால் நல்லா இருக்கும். விதைகள் இருக்கு, தொட்டிகள் நிறைய இருக்கேன்னு சொல்லி இதை பாருங்க. இப்போ விதை விட்டுரும், அது நான் பறிக்க மாட்டேன்ல. இங்க பாருங்களேன், இதை வந்து நான் என்ன பண்ணுவேன், இது மாதிரி வைப்பேன். இந்த மிளகா தொட்டியில தான் வளர்ந்துருக்கு பாருங்க. திருப்பியும் இவ்வளோ பெரிய க்ரோ பேக் இருக்கு, அது வேஸ்டா தானே இருக்கு. ஸோ அதில் வந்து நம்ம அந்த விதைகளை வச்சா அது தன்னாலே வளரும். காராமணிக்கு இந்த மாட்டு சாணம் ஆட்டு சாணம் இந்த மாதிரிலாம் போட்டு தான் வளர்க்கணும், அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. மாடி தோட்டம் மண்ணில் தண்ணி ஊற்றுனா மற்ற செடிகளுக்கு நம்ம ஃபர்டிலைசர் போடுறோம் பார்த்தீங்களா, அதை போட்டாலே நல்லா வளரும். இது ஒரு வெண்டைக்காய் செடி. இதில் நான் என்ன பண்ணுறேன், இங்கே பாருங்க, இந்த மாதிரி இலைகள் எல்லாம் நீக்குனா இது பாருங்க மூணு கிளை விடுதா, இது நல்லா மேலோங்கி வரும். இது இன்கேஸ் ஒழுங்கா வரல அப்படின்னா இதை கட் பண்ணிட்ட அப்புறம் இந்த மூணு கிளையும் சுத்தி இருக்கிறது சூப்பரா வரும். இன்னொன்று அருவருப்பான விஷயம் காட்டுறேங்க வாங்க. இது ஒரு வெண்டைக்காய் செடி பாருங்க. இது என்ன முல்லைப்பூ இப்படி வருது, இதுலேயும் அந்த மாதிரி இலைகள்லாம் இருக்கு. இங்க பாருங்களேன், எவ்வளோ கேவலமா மாவு பூச்சி வந்து எறும்புகள் சுத்தி மேய்ஞ்சிட்டு இருக்கு பாருங்க. நீங்க வேப்பெண்ணெய் அடிக்கலையானா நம்ம இருக்க பிஸியில ஒரு சில சமயம் இதெல்லாம் வாட்ச் பண்ண மாட்டோம். அப்ப இந்த மாதிரி நடக்கும் சில சமயம். என்னடா இது, இந்த வெண்டைக்காய் வந்து வாட்ச் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கும் போது இந்த மாதிரி இருக்கும். இந்த பாருங்க, மெஹந்தி போட்ட மாதிரி. இதை காட்டுங்க, மெஹந்தி போட்ட மாதிரி இருக்கு பாருங்க, புள்ளி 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 புள்ளியா. அதுல அவ்வளோ எறும்பு வேற.
சரி, இதை பார்த்து நம்ம நீக்கிட்டோம், இனிமே பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்படியே கையோட மற்ற இலையையும் செக் பண்ணிடணும் திருப்பி திருப்பி. இல்லைன்னா இதே மாதிரி அடர்த்தியா அதுலயும் இருந்து அதை நம்ம பார்க்காத விட்டு அந்த எறும்பெல்லாம் பக்கத்துல போய் அது பக்கத்துல இருக்க செடி மேலெல்லாம் ஏறுச்சுன்னா ரொம்ப பிரச்சனை. அதனால நான் இப்ப செக் பண்ணேன், அதுல இல்ல. ரெண்டாவது, இந்த வெண்டைக்காய் செடி பொறுத்த வரைக்கும் ஒரே இடத்துலயே வைங்க குரூப்பா. அப்பதான் நல்லா உங்களுக்கு ஒரு அடையாளமா தெரியும் வளர்ந்ததுன்னா. ஆஹ் நான் வந்து அறுவடை பண்றதுக்கு தள்ளி தள்ளி வச்சுட்டேன். எனக்கு ரொம்ப சிரமமா இருக்கு. இங்க பாப்பேன், அங்க பாப்பேன், இந்த மாதிரி ஓடி ஓடி வந்து இந்த வெண்டைக்காய் முத்திச்சா அந்த வெண்டைக்காய் முத்திச்சா எப்படி வளர்ந்துருக்குன்னு பாக்குறதுக்கே எனக்கு வந்து டைம் அதிகமா இருக்கு. ஒரே இடமா இருந்தா நம்ம டெய்லி வந்து அந்த இடத்த பார்ப்போம். ஒரு இருபது தொட்டி இருக்கு அப்படின்னா பறிச்சுட்டு போயிடுவோம். இங்க ஒண்ணு இருக்கு, அங்க ஒண்ணு இருக்கு, அந்த மாதிரி நான் வச்சுட்டேன். திருப்பி என்னால தூக்கி மாத்தி வைக்க முடியல. ஸோ நீங்க எந்த காய்கறிகள் வளர்த்தாலும் ஆஹ் பூச்செடியை மட்டும் தள்ளி தள்ளி வைங்க. ஏன்னா நிறைய பட்டர்ஃபிளைஸ் எல்லாம் வரணும், அது நல்லா அங்கங்க பூத்திருந்தா தான் அழகா இருக்கும். காய்கறி செடிகள் எது வளர்த்தாலும் முடிஞ்ச அளவுக்கு ஸ்பேஸ் இருந்ததுன்னா நீங்க நல்லா அடர்த்தியா வைக்கலாம். இதுவும் ஒரு டிப்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி ஹாயா வந்து நம்ம எதுக்கு உட்காந்துருக்கோம்னா, மிளகா செடியில மோர் ஊற்றணும் பார்த்தீங்களா, அதுல வந்துட்டு இந்த தேவையில்லாத செடிலாம் வளர்ந்துருக்கு, அதை வந்து பிடுங்க வந்திருக்கோம். இந்த தேவையில்லாத செடி வளர்றதுக்கு ஒரு லிமிட்டே இல்லைங்க. எப்படி சொல்றதுனே தெரியல எனக்கு. விதைகள் வச்சா கூட முளைக்க மாட்டேங்குது. இந்த தேவையில்லாத செடி அவ்வளோ வளர்ந்துருது. இப்போ வந்து இதை நம்ம கிளியர் பண்ணணும். இல்லைன்னா நம்ம ஊத்துன மோரில் இந்த செடிலாம் நல்லா வளர்ந்துரும். அதனாலதான் எடுத்து எடுத்து கீழே போடுறோம் பாருங்க, காயிட்டோம். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து எரிச்சிடலாம். இங்க பாருங்க, வீட்ஸை எடுக்கிறதுக்குன்னே ஒரு இது இருக்குங்க, இன்ஸ்ட்ருமெண்ட்டு. அதை நம்ம வச்சுக்கிட்டா வாட்டமாக இருக்கும். அப்படியே கொத்தி கொத்தி நம்ம எடுத்துடலாம். இங்கே பாருங்க. ஸோ இன்னையான விளாக்ல வந்து நம்ம தினசரி மாடி தோட்டத்தில் சிலதெல்லாம் டைட்டாக இருக்கு. யூஸ்ஃபுல்லாக பல டிப்ஸ் வந்து நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்க. சேப்பங்கிழங்க பிடுங்கி வேற எதுல நடவு பண்ணலான்னு பார்த்தா எந்த மாதிரி எடுத்திருக்கேன் பாருங்க, உடஞ்சிச்சு. திருப்பியும் முளைக்கும். முளைக்கிறது நம்ம அதை நல்லா ப்ராப்பராக எடுத்து வைப்போம். அதே மாதிரி இன்னொரு டிப்ஸும் சொல்லலான்னு பார்த்தேன். இந்த விநாயகருக்கு பிடிக்கும் பார்த்தீங்களா அருகம்புல், அது வந்து மாடி தோட்டத்திலே வளர்க்க பாருங்க. அன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்திக்கு போயிட்டு புல்லு கேட்டா ஒருத்தவங்க பத்து ரூபான்றாங்க, இன்னொருத்தவங்க பதினஞ்சு ரூபான்னு சொல்றாங்க. ஸோ அதனால சில சிம்பிளான சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்மளே பண்ண முடியும். இந்த ரோஸ் பாருங்களேன், பக்கத்துலேயே இருக்கு, எவ்வளோ அழகா இருக்குல்ல, ரெட் கலர் ரோஸ் இது. ஸோ இன்னைக்கு விளாக்ல நம்ம நிறைய டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணோம். ஒரு அமைதியான விளாக் தான் நினைக்கிறேன். ரொம்ப ஆர்ப்பரிப்பு இல்லாம இருந்துச்சு. இந்த விளாக் எப்படி இருக்குன்னு அவசியம் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரி பல வித்தியாசமான பதிவுகள் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்ல போடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.